நாங்க எப்படி காலி பண்ணுவோம்? பல்லுயிர் தலம்னு சொல்லிட்டு அறிவிச்ச ஆயிரக்கணக்கான உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கு. எங்க மனித இனம் மட்டும் கிடையாது, புல் பூச்சியில இருந்து ஒண்ணுமே இல்லாம போயிரும். எங்க வாழ்க்கையே அழிஞ்சு போயிரும். நாங்க உள்ள விடவே மாட்டோம்.
மலையான் இருக்கேன், கரையமுடியா இருக்கேன். நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த ஊர்ல வந்து நீங்க வந்தாலும் இருக்க முடியாது சொல்லிட்டு.
நிலத்தடி பாதிப்பு வருமா, ஜனங்களுக்கு ரொம்ப நோயெல்லாம் வருமா. புள்ள குட்டிய நாங்க இருக்கிற ஊரை விட்டுட்டு எந்த ஊருக்கும் போக மாட்டோம். அப்படி இருந்தா அந்த சனம் மடிஞ்சிரும்.
உங்க நரசிங்கப்பட்டி, வெள்ளரிப்பட்டி, மாங்குளம், மலர் கோயில், கிடாரிப்பட்டி, சுத்துவட்ட கிராமம் பூரா வந்திருக்கோம் நாங்க.
இப்ப நாம எங்க நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில சிட்டம்பட்டி அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளரிப்பட்டி கண்மாயில நிக்கிறோம். கண்மாயோட கரையில நிக்கிறோம். இந்த வெள்ளரிப்பட்டி கண்மாயினுடைய கரையில இருந்து அங்க தெரியுற அந்த மலை தான் பெருமாள் மலை. இந்த பெருமாள் மலையினுடைய அந்த பின்பக்கம், அதாவது மேற்கு பகுதியில தான் மீனாட்சிபுரத்திலிருந்து அரிட்டாப்பட்டி வரை இருக்கக்கூடிய அந்த பல்லுயிரிய மரபுத்தலம் இருக்குது.